Vijay என்ற நபர் சென்னை நகரில் பெரிய தொழில் நிறுவனத்தில் பணி செய்து வந்தார். விஜய் மிகுந்த நேர்மையும் ஒழுக்கமும் கொண்டவர். அவர் பணிபுரியும் நிறுவனத்தில் அனைவரும் அவரை மதித்தனர். ஆனால் சிலர் அவரை எப்போதும் இழிவாக பார்த்தனர். ஏனென்றால் அவரின் நேர்மை பலருக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் அவரின் மேலாளர் ராகவேந்திரன் விஜயை அழைத்து ஒரு முக்கியமான வியாபார ஒப்பந்தம் குறித்து பேசினார். அந்த ஒப்பந்தத்தை நம்மிடம் சேர்க்க கம்பெனிக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். இது சாதாரண விஷயம், நீங்களும் சமரசம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அதற்கு விஜய், மன்னிக்கணும் ஐயா, இது தவறு, ஒழுக்கத்திற்கு மாறாக நான் செயல்பட முடியாது என்று மறுத்துவிட்டார். இது மேலாளருக்கு பிடிக்கவில்லை. அவரை ஏதாவது காரணம் கூறி பணி நீக்கம் செய்திட திட்டமிட்டார். சில நாட்களில் விஜய்க்கு நிறுவனத்திலிருந்து வெளியேற அறிவிப்பு வந்தது. விஜய் நிதானமாக தனது வேலையை முடித்துவிட்டு எந்த அதிருப்தியும் இல்லாமல் வெளியேறினார். சில மாதங்கள் கழித்து அந்த நிறுவனத்தை ஒரு பெரிய சர்வதேச நிறுவனம் விலைக்கு வாங்கியது. புதிய நிர்வாகம் பழைய கணக்குகளை ஆய்வு செய்தபோது மேலாளர் ராகவேந்திரன் பல தவறுகளை செய்திருப்பது தெரிய வந்தது. அந்த நிறுவனத்தின் புதிய தலைவர் விஜயின் நேர்மையை பற்றி தகவல் அறிந்து அவரை மீண்டும் உயர்ந்த பதவியில் பணியமர்த்தினார். உங்கள் போன்ற ஒழுக்கமான நபர்கள் நம்முடைய நிறுவனத்திற்கு தேவை என்று உயர் பதவியும் வழங்கினார். விஜய் உண்மையின் வழியில் நடந்ததால் மீண்டும் வெற்றியோடு திகழ்ந்தார். ஒழுக்கமும் நேர்மையும் மிக முக்கியமானவை. அது சில நேரங்களில் இழப்பை ஏற்படுத்தினாலும் நீண்ட காலத்தில் வெற்றி நிச்சயம்.